தேவூர்ல இருந்து வாஸ்தும் வசந்தமான வாழ்வும் என்ற தலைப்புல பேச இருக்காங்க ஈஸ்வரன் அவர்கள். வாங்க சார்.
அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய எனது மானசீக குருமார்களுக்கும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட நிலையத்திற்கும் நமது நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் முதல்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வாஸ்தும் வசந்தமான வாழ்வும். இப்போ எப்போ பார்த்தாலும் நாம் வந்து ஜோதிடத்தை பற்றியே தான் நான் பேசிகிட்டு இருப்போம். இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறக்காக வாஸ்து தலைப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் பெரும்பாலும் வரக்கூடியது வந்து நமது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, அதுலேருந்து ஏதாவது விடுபட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தோடு தான் நம்ம ஜோதிடரை வந்து பார்க்குறோம். அவங்க என்ன நினச்சி வர்றாங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் தான் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதை நம்ம ஜோதிடர் அணுகி நம்ம நிவர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் வர்றாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பேர் மறந்துடுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உழைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்க இடத்துல வந்து அதிர்ஷ்டம் வருமானம் நல்லா இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதுக்கு பின்னால் வரக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் வந்து ரொம்ப குறைவாகவே இருக்கும். அதுக்கு மிகுந்த காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டாம் பாகமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் அது நல்லா இருந்தாலுமே, கலத்தரத்தை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஏழாம் பாகம் நல்லா இருந்தாலுமே, நம்மளுக்கு வந்து 12ஆம் இடமான அயன சயன போகம், 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானம், 4ஆம் இடமான நிலம், வீடு, வண்டி, வாகனம், உடல்நிலை, தாயார் உடல்நிலை எல்லாம் பற்றி சொல்லக்கூடிய அந்த 4ஆம் பாவம், இது மூன்றுமே மிக முக்கியமாக நன்றாக இருக்க வேண்டும். அப்போது இதை கொடுக்கக்கூடியது நம்ம ஜாதகத்தையும் தாண்டி வாஸ்து அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தான அந்த பேரு தான். இப்போ வந்து என்ன சுகபோக வாழ்க்கை இருந்தாலுமே நாம் குடியிருக்கக்கூடிய இடமும் அதை தேர்வு செய்யக்கூடிய அந்த மனையும் நல்லா இருந்தால் மட்டும்தான் முழுமையான சுகத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாஸ்து மிக மிக இன்றியமையாதது. அது வந்து ஜோதிடத்தோட ஒன்றி போய் இருக்கக்கூடியதாக இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வீடு, பங்களா எல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி அது அமைக்கக்கூடிய மனை, அதாவது வாங்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கணும். இடம் வந்து முதல்ல தேர்வு செஞ்சு நல்லதாக இருந்தால் மட்டும்தான் அதில் அமைக்கக்கூடிய கட்டடம், அதில் கிடைக்கக்கூடிய நம்ம வாஸ்து பலன்கள் எல்லாமே நல்லதாகவே அமையும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல இடம் வாங்கக்கூடிய இடம் நம்மளுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல தேர்வு செய்யணும். அப்போ இடம் பார்க்கும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா மண் வளம் நல்லா இருக்கணும். நம்ம தேர்வு செய்யக்கூடிய இடம் வந்து ஒரு களிமண் நிலமாகவோ அல்லது வந்து ஒரு யூனிஃபார்மாக இல்லாத இடமாவோ இருக்கக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா மண் வளம் நல்லா இருக்கணும். மண் வளம் வந்து நல்ல கெட்டித்தன்மை உள்ள மண்ணாக இருக்கணும். பெரும்பாலும் வந்து நல்ல செம்மண்ணாக அமைஞ்சதுன்னா அந்த வீடு கட்டக்கூடிய இடம் வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா மனையை சுற்றியுள்ள இட சூழ்நிலை, அதாவது நம்ம ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல சர்க்கம்ஸ் இருக்கணும். அதாவது என்விரான்மெண்ட்டு நல்லா இருக்கணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாடோ அல்லது வந்து குப்பை கூளங்கள் நிறைந்த இடமோ கழிவு நீர்கள் போய் கொண்டிருக்கக்கூடிய இடமாகவோ இருந்ததுன்னா, அப்போ அதே மாதிரி வந்து ரோடு குத்தல், அதாவது கெட்ட குத்தல் வர்ற இடமாகவோ இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து பின்னால் வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பு அம்சங்களை தராது. அந்த மாதிரியான இடத்துல கம்மி விலை கிடைச்சாலும் நம்ம ஒதுக்கிறது மிகவும் நல்லது. மூணாவது பார்த்தீங்கன்னா மனையின் பார்வை. மனையின் பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொருவனுடைய ராசிக்கேற்ற மாதிரியுமே அவங்களுடைய அஷ்டவர்க்க பரலுக்கு தகுந்த மாதிரி அதிகமான பரல் இருந்ததுன்னா அந்த திசையை அவங்க தேர்ந்தெடுத்து மனை வாங்குவது மிகவும் நல்லது. அதாவது வந்து ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி அந்தந்த டைரக்ஷனில் நம்ம மனை வாங்குறதுங்கிறது இருக்குது. அதையெல்லாம் நன்கு ஆராய்ந்து அந்த மாதிரி திசையை பார்த்து நம்ம மனை வாங்குவது மிகவும் நல்லது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோஷம் இருக்குது. அதாவது வந்து எல்லா மனையுமே நம்ம நல்ல மனையும் சொல்ல முடியாது, எல்லா இடமுமே நம்மளுக்கு கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்தியை கொடுக்கக்கூடிய தோஷங்கள் அதில் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா சல்லிய தோஷம் இருக்குது, பிரேத தோஷம் இருக்குது, ரெண்டாவது பாம்பு மனை தோஷம் இருக்குது. சல்லிய தோஷம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அதான் வந்து மேல் பரப்பு நல்லா இருக்கும். அதாவது வந்து கொஞ்சம் தோண்ட தோண்ட என்னன்னா மனித எலும்பு கூடுகள், விலங்குகளுடைய எலும்பு கூடுகள், அந்த மாதிரி ஒரு பிரேதத்தினுடைய அந்த சார்பு நிலை உள்ள மண்ணுக்குள்ளே இருக்கும். அதை ஏமாந்து இடம் வாங்கிட்டா கூட அதை வந்து ஓட்டி பார்த்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அடியோ ரெண்டு அடியோ அளவுக்கு நல்லா ஓட்டி விட்டு அதில் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் நல்ல மணல் போட்டு மறுபடியும் அது வாஸ்து பிரகாரம் மாற்றி அதை அமைப்பாங்க. அதுதான் வந்து சல்லிய தோஷம்னு சொல்கிறது. அது பார்த்தீங்கன்னா பாம்பு மனைன்னு சொல்லுவோம். பாம்பு மனை இடம் நல்ல இடமா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீளம் வந்து 100 அடியாக இருக்கும், அகலம் வந்து 20 அடியாக இருக்கும். அது குறுகலாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான இடம் பாம்பு மனை வாங்கினோம்னாலும் நாளைக்கு அதில் வீடு கட்டி குடியிருக்கும் போது ஒரு நல்ல பலன்களை நம்ம அனுபவிக்க முடியாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கொயராகவோ அல்லது செவ்வகமான இடம் வாங்கினோம்னா நாளைக்கு வந்து வீடு கட்டினா இடம் வேஸ்ட் ஆகாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமாகவும் அமையும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மனையின் அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மனையடி சாஸ்திரத்திலேயே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க, காலண்டர் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து 30, 41, 60, 80 இந்த மாதிரி ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய மனையினுடைய அளவுகளை நாம் தேர்வு செய்து மனையை வாங்கும்போது நம்மளுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் நம்மளுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மனையை வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட வாங்குகிறோம் அப்படின்னா வந்து இடம் சீப்பாக கிடைக்குது அப்படிங்கிறக்காக நம்ம அவ்வளோ அவசரப்பட்டு வாங்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா மனையை கொடுக்கக்கூடியவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, அதாவது என்ன நிலைமையில் அவர் மனையை விற்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா வாங்குவோர் விற்பவர் ரெண்டு பேர்த்துக்குடைய ஒரு சந்தோஷமான அந்யோன்யமான உடன்பாடு இருந்து அந்த மாதிரி இடத்த வாங்கினோம்னா நம்மளும் நல்லா இருக்கலாம். மனம் நொந்து போய் ரொம்ப வந்து பொருளாதார ரீதியாக அடைஞ்சு கஷ்டத்துக்காக விற்கிறவங்ககிட்ட நம்ம ஒரு இடம் வாங்கினோம்னா நாம் அந்த இடத்துல வீடு கட்டினாலும் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் நொந்து போய் அவர் பொருளை கொடுக்குறாங்க அப்படின்னா நாம் அதை வாங்கும்போது நம்ம முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. பார்த்தீங்கன்னா இப்போ இடமே வாங்குற அப்படின்னா நம்ம வந்து ஆரம்பத்திலேயே வந்து ரோடு மட்டத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி இடம் பார்த்து வாங்கணும். அதாவது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ரோடு ஒரு மட்டத்தில் இருக்குது, நம்ம வாங்கக்கூடிய இடம் அதே அளவில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆகும்போது என்ன ஆகுன்னா ரோடு மடமடன்னு மேலே ஏறும். ஆனால் நம்முடைய நில மட்டம் கீழே இருக்கும். அப்போ வந்து வீடு கட்டும்போது என்ன ஆகுன்னா நம்ம கழிவு நீரெல்லாம் வெளியே போகாது. அப்போ என்ன ஆகுன்னா ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்திலேருந்து ஒரு 2 அடி 3 அடி உயரமான இடமா பார்த்து வாங்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டினா நம்ம காலத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வாழ முடியும். அதே மாதிரி சட்ட சிக்கல்கள் இல்லாத இடமா பார்த்து வாங்கணும். இடமெல்லாம் வாங்கிட்டு கடைசியில் வீடு கட்டி நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது. ஒரு வீட்டில் 4 தங்கச்சி அக்காமார்களே இருப்பாங்க. வீடு கட்ட வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. கடைசியில் கட்டும்போது பாதியான உடனே எனக்கு இதில் சொத்துல பங்கு இருக்குது அப்படின்னு ஓட்டு வந்து கோளாறு பண்ணுவாங்க. அதை மாதிரி சட்ட சிக்கல்கள் எல்லாம் இல்லாமல் பார்க்கணும். அதே மாதிரி இடைய நிர்ணயம் செய்ய போகிறோம், அதாவது அக்ரிமெண்ட் போட போகிறோம் அப்படின்னா நான் வந்து சகனம் பார்க்கணும், நிமித்தம் பார்த்து தான் போகணும். அதாவது கண்ணால் பார்ப்பது சகனம், காதால் கேட்பது நிமித்தம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சந்திராஷ்டம் இருக்குதா, தாராபலன் இருக்குதான்னு பார்க்கணும். சூளம் எந்த டைரக்ஷனில் இருக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தான் நாம் வந்து அக்ரிமெண்ட் போகிறது மிக நல்லது. அதோட டவுட் இருந்ததுன்னா நம்ம வந்து ஜோதிடனுடைய ஆலோசனை கேட்டு நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இடத்த நிர்ணயம் செய்வது மிகவும் நல்லது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மனை வாங்குற அப்படின்னா ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் இழுத்துட்டு இருக்கும். அதாவது சில இடத்துல பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி இழுத்துட்டு இருக்கு, சில பகுதியில் தென்கிழக்கு பகுதி இழுத்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு டைரக்ஷன்லையுமே இழுக்குது அப்படின்னா அந்த இடம் வளர்ந்துருக்கும்.
அந்த மாதிரி இடத்த பார்த்து வாங்கணும். இப்போ வந்து வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது வந்து ஈசானிய மூலை அல்லது குருமூலைன்னு சொல்லுவோம். அந்த ஈசானிய மூலை இழுத்து இருந்ததுன்னா பூமி வாங்கினோம்னா அந்த இடம் ஜாதகருக்கு வந்து செல்வாக்கையும் புகழையும் தரும். அதே மாதிரி அக்னி மூலை, தென்கிழக்கு மூலைன்னு சொல்லுவோம். அந்த இடம் வளர்ந்துருந்தது அப்படின்னா வாங்கக்கூடிய ஜாதகருக்கு வந்து குடும்பத்தில் நீங்காத பிரச்சனையை உண்டு பண்ணும். இப்போ தெற்கில் வளர்ந்த இடம், தெற்கில் வளர்ந்த இடங்கிறது வந்து அது யமன் பாகம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா மரண பயத்தை கொடுக்கும். தென்மேற்கு அப்படிங்கிறது வந்து கன்னி மூலைன்னு சொல்லுவோம் அல்லது நிருதி மூலைன்னு சொல்லுவோம். அந்த மூலை வளர்ந்ததுன்னா ஜாதகருக்கு துன்பத்தை தரும். அதே மாதிரி மேற்கு வளர்ந்த இடம், மேற்கு வளர்ந்த இடம் வந்து விவகாரங்களை கொடுக்கும். வடமேற்குங்கிறது வந்து வாயு மூலை, அந்த மூலை இழுத்திருந்ததுன்னா வாழ்வில் பல விதமான கஷ்டங்களையும் அலைச்சல்களையும் தரும். வடக்குங்கிறது வந்து வடக்கு வளர்ந்த இடம் செல்வத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா வடக்கும் வடகிழக்கும் இழுத்திருக்கிற இடத்தை தேர்வு செய்து வாங்கினால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் எவ்வளோ லக்ஸுரியஸான கார் வாங்கினாலுமே அது போகக்கூடிய ரோடு நல்லா இருக்கணும். அந்த மாதிரி நாம் எவ்வளவு கோடி ஓட்டு வீடு கட்டினாலுமே அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம், அதை அமைக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப நல்லதாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எல்லா சௌபாக்கியமும் கிடைக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா மனையின் வடக்கு பகுதி வந்து கிழக்கு பகுதி வந்து உச்சம்னு சொல்லி மேற்கு மற்றும் தெற்கு பகுதி நீச்ச பகுதி என்றும் அழைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனை நல்லதாக அமைஞ்சிருச்சு, அப்புறம் வந்து நல்லா வீடு கட்டணும் அப்படின்னாக்க வந்து முதல்ல வந்து திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே போய் முதல்ல வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அது வாஸ்து கோயில், அது அங்கே போய் நம்ம ஒரு 3 செங்கல்லையாவது அட்லீஸ்ட் எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் வழிபாடு பண்ணிட்டு வந்து நம்ம அதை குறிப்பிட்ட இடத்துல வச்சு நம்ம கட்டும்போது நமக்கு எல்லா விதமான வீடும் நிற்காம மடமடமன்னு வேலை முடிஞ்சிடும். செலவுகளும் ஒரு சந்தோஷமாகவும் பின்னாடி எல்லா வசதி வாய்ப்புகளும் அமையப்பெறும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மனை வீட்டின் அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது என்னென்னா நான் சிம்பிளாக சொல்லி முடிச்ச ஒரு 10 பாயிண்ட் மட்டும். வீடு கட்டக்கூடிய மனை வந்து பொதுவாக சதுரம் செவ்வகமாக இருப்பது மிகவும் நல்லது. அதாவது கோணல் மணலாக இருக்கிறது என்னென்னா வீடு கட்டுறதுக்கு நிறைய இடம் வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நாம் கரெக்டான வாஸ்து பிரகாரம் நம்ம கட்ட முடியாது. எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல இடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து வாஸ்து பாதிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மனை வந்து வடகிழக்கில் தாழ்ந்தும் தென்மேற்கில் உயர்ந்தும் இருக்க வேண்டும். அதாவது இந்த பக்கம் உயர்ந்து நமக்கு வடகிழக்கில் தாழ்ந்தும் இருக்கணும். ஒரு மழை தண்ணியே வந்தாலும் அது அந்த வடகிழக்கில் ஈசானிய மூலையில் தான் போகணும். அந்த மாதிரி அமைக்கணும்.
மேல்நிலை தொட்டி வாட்டர் டேங்க் அப்படிங்கிற வந்து கட்டணத்தின தென்மேற்கு மூலையில் மாடியில் மற்ற பகுதியை விட உயரமானதாக அமைய வேண்டும். வீட்டின் மேற்கு மற்றும் தெற்கு சுவர்கள் லாப்ட் அமைக்க வேண்டும். நாலாவது பார்த்தீங்கன்னா வீட்டின் காலியிடம். வீடு அப்படின்னா வந்து அது கொடுக்குற காலி இடம் வந்து மேற்கு தெற்கு பகுதியில் உள்ள ஸ்பேஸை விட கிழக்கு மற்றும் வடபகுதியில் ஸ்பேஸ் அதிகமாக விட வேண்டும். அந்த மாதிரி விடும்போது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு நல்லது. கிழக்கு காம்பவுண்டு சுவற்றை ஒட்டி பாத்ரூம் கட்டக்கூடாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செவுரு வேஸ்ட் ஆகுது, ஒரு செவரே வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறக்காக கிழக்கு காம்பவுண்ட் செவுரு போடுவாங்க. அதுலேயே கொண்டு போய் பாத்ரூமை அட்டாச் பண்ணி கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டக்கூடாது. ஈசானிய மூலையில் கிரில் கேட் தான் போட வேண்டும். ஈசானிய மூலையை வந்து நம்ம அடைக்கக்கூடாது. அதாவது காம்பவுண்ட் செவரே போட்டால் கூட அந்த ஈசானிய மூலையில் கேட் வந்து கிரில் கேட், அதாவது காற்றோட்டம் உள்ளதாக அமைக்கப்பட வேண்டும். ஈசானிய மூலையில் எக்காரணத்து கொண்டு வெயிட் வைக்கிறதோ, படி கட்டுறதோ, அல்லது வந்து செருப்பு விடுறதோ, கழிவு நீர் தொட்டி அமைக்கிறதோ, அல்லது வந்து கழிவு பொருள்களை கொண்டு போய் அந்த ஈசானிய மூலையில் அடுக்கி வைக்கிறதோ கூடாது. அது வந்து ஒரு முதன்மையான ஒரு பாதகமான நிலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குப்பை மேடு மேட்டுப்பாங்கன இடம் வந்து தென்மேற்கு மூலையில் அமைக்கிறது மிகவும் சிறப்பு. படிக்கும் அறை, பூஜை அறை மனையின் வடகிழக்கு பகுதியில் இருப்பது நல்லது. வீட்டின் வலதுபுற சுற்றில் ரவுண்டு வாட்ச் தொங்க விடுவது மிகவும் நல்லது. அதாவது வாட்ச் அப்படின்னாலே வீடுகளில் டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அதில் ஒரு சாஸ்திர புக்கில் கொடுத்தது ரவுண்டான வாட்ச் தான் வைக்கணும், வலதுபுற சுற்றில் தான் மாட்டணும். வீட்டின் மேல் மாடிக்கு செல்ல மேற்கு அல்லது தெற்கு நோக்கி ஏறுமாறு படி அமைப்பது மிகவும் நல்லது. எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு புறத்தில் மரங்களையோ சுவத்தையோ வச்சு நம்ம ஒளியையோ காற்றையோ வராமடி தடுக்கக்கூடாது. அது வந்து வீட்டுக்கு நல்லதில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருமணமாகாத நபர்கள் வந்து ஆண்களோ பெண்களோ இருந்தாலும் அவங்கள வந்து வாயு மூலையில் இருக்கக்கூடிய ரூமில் உறங்க வச்சோம்னா அவங்க வந்து வெகு விரைவில் திருமணமாகி வீட்டை விட்டு வெளியே போவதற்கான வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர ரீதியான உண்மை. கன்னி மூலையில் வந்து குடும்ப தலைவன் தலைவி உறங்குவது குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு சுபிட்சமான நிலையை தரும். வீட்டின் வடமேற்கு பகுதியில் ரெண்டாவது சமையலறை அல்லது கழிவறையை அமைக்கலாம். வீட்டின் உள் மையப்பகுதியில், அதாவது வீட்டுக்கு அந்த வீட்டினுடைய அந்த பெரிய வீடாக இருந்தாலும் அந்த சென்டர் பகுதியில் வந்து நம்ம வந்து தூணோ அல்லது சுவரோ எழுப்பக்கூடாது. அதை வந்து பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் வந்து கேரளாவில் மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையுமே சென்டர் பகுதியில் வந்து அகல் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்றும் போது எல்லாருக்குமே ஒரு குடும்பத்தில் ஒரு சுபிட்சமான நிலை நடக்கும். கன்னி மூலை நிருதி மூலையில் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து வைப்பது நல்லது. அதாவது பீரோ பணமோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி அல்லது நிருதி மூலையில் வைக்கிறது மிகவும் நல்லது. அதாவது வந்து என்னென்னா சேமிப்பை கொடுக்கும், வீட்டில் வந்து கொடுக்கும்.
விருந்தினர் வீட்டுக்குள்ளே நுழையிற போது நம்ம உள்ள சாமி படத்தை அவங்க பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கும்போது லட்சுமி கடாட்சம் வெளியில் போயிடும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக, அதாவது டோருக்கு நேராக சாமி படத்தை மாட்டக்கூடாது. ஆக மேற்கொண்ட வழிமுறைகளை பின்பற்றும் போது நமக்கு மிகச்சிறந்த பலன்களை அடைய முடியும். மிகுந்த நன்றி. அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம். இப்படிக்கு வந்து என்னோட பேர் வந்து ஈஸ்வரன், ஜோதிடர் அவினாசி. செல் நம்பர் வந்து 9790548037. நன்றி, வணக்கம்.
மிக அழகா நிறைய பாயிண்ட் வாஸ்து பத்தி சொன்னாரு. அவர் ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கு நமது குருநாதர் ஒரு சின்ன மரியாதை செய்தார்.